வணக்கம் உறவுகளே, மற்றொரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் ஒருவர் பக்கத்தில் இருக்கும் பொழுது அருமை தெரியாது, நம்ம விட்டு போனதுக்கு பிறகுதான் அவர்களுடைய அருமை புரியும் என்று ஒரு சொல்வழி உண்டு. இது போலதான் கோபி பக்கத்திலேயே பாக்கியா இருந்த பொழுது பாக்கியாவை ஒரு மனுஷியாக கூட கோபி நினைச்சு பார்த்ததில்லை. வேண்டாம் வெறுப்பாக வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஆனாலும் பாக்கியா தன்னுடைய வீட்டுக்காரர் தன் குடும்பம் என்று கோபி பின்னாடியே சுற்றி வந்தார். பிறகு ஒரு கட்டத்துக்கு மேல் கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணியதும் பாக்கியா சுதந்திர பறவையாக சொந்த காலில் நிற்க முடிவு பண்ணி விட்டார். தனக்குன்னு ஒரு அடையாளம் வேண்டும், தன்னை முன்னேற்றி காட்ட வேண்டும், தன் குடும்பத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று பாக்கியா சொந்தமாக சம்பாதிக்க ஆரம்பித்தார். அப்படி பாக்கியா சம்பாதித்த பொழுது தான் உண்டு தன் வேலையுண்டு என்று ஒதுங்கிய நிலையில கோபி பாக்கியாவின் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டு பழிவாங்க பல வழிகளில் துன்புறுத்தினார். கடைசியில பட்டுத்தான் தெரிய வேண்டும் என்பதற்கேற்ப கோபிக்கு இப்பொழுதுதான் ஞானம் பிறந்திருக்கிறது. உடனே பாக்கியா பற்றி புரிந்து கொண்டு ஈஸ்வரி கூப்பிட்டதும் பாக்கியா வீட்டிலேயே வாழ வந்துவிட்டார். அதுவும் தன் ஆசைப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கொண்டு ராதிகாவையும் மயோவையும் கூட்டிட்டு வந்துவிட்டார். இருந்தாலும் தற்போது ராதிகாவை விட பாக்கியா தான் பெஸ்ட் என்று கோபி நினைத்ததால் பாக்கியா பின்னாடியே சுற்றி வருகிறார். பாக்கியாவுக்கு சமையல்ல ஐடியா கொடுத்தது மட்டுமில்லாமல் அவரே முன்னாடி நின்று சமைக்கவும் ஆரம்பித்து விட்டார். அத்துடன் பாக்கியா பம்பரமாக சுற்றி வேலை பார்ப்பதை பார்த்து வாயடைத்து போய் மெய்மறந்து நிற்கிறார். மூச்சு விட நேரம் இல்லாமல் பாக்கியா பெயர் சொல்லிக்கொண்டு பாக்கிய மனதில் இடம் பிடிப்பதற்கு தூபம் போட ஆரம்பித்து விட்டார். அத்துடன் கோபியின் செயல்களை கண்டு ஒட்டுமொத்த குடும்பமும் கோபியின் கண்ட்ரோலுக்கு வந்துவிட்டது போல் கோபி உண்மையிலேயே திருந்திவிட்டார், பார்க்க நன்றாக இருக்கிறது என்று எல்லோருமே கோபியை கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். அத்துடன் பாக்கியாவும் ஆச்சரியமாக கோபியை பார்க்கிறார். அந்த வகையில கோபியின் மாற்றத்தை அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இதையெல்லாம் பார்த்த ஈஸ்வரி சும்மா இருக்க முடியாமல் வீட்டுக்கு வந்து ராதிகாவிடம் கோபி மற்றும் பாக்கியாவை ஜோடியாக பார்த்தால் ஊர் கண்ணை பட்டுவிடும், அந்த அளவுக்கு தம்பதிகளாக ஒற்றுமையாக இருந்து சமைப்பதை பார்க்கும் பொழுது நன்றாக இருக்கிறது. நீ மட்டும் கோபி வாழ்க்கையை விட்டு விலகி போய்விட்டால் கோபி பாக்கியாவுடன் சந்தோஷமாக வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விடுவான் என்று ராதிகாவை சீண்டி பார்க்கிறார். இப்படி ஈஸ்வரி ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல அதிர்ச்சியாகி ராதிகா கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இதில் இருக்கிறதுலேயே பாவம் ராதிகா மட்டும்தான். ஏனென்றால் கோபி ராதிகா பின்னாடி போகும் பொழுது பாக்கியாவுக்கு துணையாக ஒட்டுமொத்த குடும்பமும் இருந்தது. ஆனால் தற்போது கோபி பாக்கியா பின்னாடி நின்றாலும் ராதிகாவுக்கு துணையாக யாரும் இல்லாதது போல் தனிமரமாக நின்று ஃபீல் பண்ணுகிறார். இதற்கு பேசாமல் கெத்தா தனியா ராதிகா மகளுடன் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்தால்தான் கோபிக்கு சரியான பதிலடியாக இருக்கும். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.